வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
தமிழ் ஈழ களத்திலே
தமிழ் ஈழ களத்திலே தன் உயிரை நீந்த
தன் உயிரை நீந்த மா வீரருக்கு வீர வணக்கம்.
மா வீரருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம்.
விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம்.
விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம்.
விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம் புகழ் வணக்கம்.
வீர வணக்கம் புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்.
விடுதலை புலிகளை மறக்க மாட்டோம்.
விடுதலை புலிகளை மறக்க மாட்டோம்.
விடுதலை புலிகளை மறக்க மாட்டோம்.
விடுதலை புலிகளை மறக்க மாட்டோம்.
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
மலரட்டும் மலரட்டும்
மலரட்டும் மலரட்டும்
மலரட்டும் மலரட்டும்
மலரட்டும் மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்
எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
வீரம் போற்றுவோம் வீரம் போற்றுவோம்
வீரம் போற்றுவோம் வீரம் போற்றுவோம்
வீரம் போற்றுவோம் வீரம் போற்றுவோம்
வீரம் போற்றுவோம் வீரம் போற்றுவோம்.
மா வீரர்கள் வீரம் போற்றுவோம்.
மா வீரர்கள் வீரம் போற்றுவோம்.
மா வீரர்கள் வீரம் போற்றுவோம்.
மா வீரர்கள் வீரம் போற்றுவோம்.
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
தம்பி பாலச்சந்தருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
செங்கொடிக்கு வீர வணக்கம்.
செங்கொடிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
இசை பிரியாக்கு வீர வணக்கம்.
இசை பிரியாக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம்.
விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
தம்பி பாலச்சந்தருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
தன் உயிரை தியாகம் செய்த
தன் உயிரை தியாகம் செய்த
நாட்டு விடுதலைக்காக தன் உயிரை தியாகம் செய்த வீரர்களுக்கு வீர வணக்கம். வீரர்களுக்கு புரட்சி வணக்கம். வீரர்களுக்கு மலர் வணக்கம். வீரர்களுக்கு சவ் வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
தமிழ் ஈழ களத்திலே
தமிழ் ஈழ களத்திலே
போராடி வீர சாவுக்கின்ற போராளிகளுக்கு போராடி வீர சாவுகின்ற போராளிகளுக்கு
போராடி வீர போராளிகளுக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
வீர வணக்கம், மலர் வணக்கம்.
வீர வணக்கம், மலர் வணக்கம்.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
தமிழ் ஈழம் எங்கள் ரத்தம்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும்.
தமிழ் ஈழம் மலரட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
ஒன்று வருவோம், ஒன்று வருவோம்.
ஒன்று வருவோம், ஒன்று வருவோம்.
தமிழராய் ஒன்று வருவோம்.
தமிழராய் ஒன்று வருவோம்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
திராவிடம் ஒளியட்டும்.
திராவிடம் ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
திராவிடம் ஒளியட்டும்.
திராவிடம் ஒளியட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் தேசியம் மலரட்டும்.
தமிழ் தேசியம் மலரட்டும்.
தமிழ் தேசியம் மலரட்டும்.
தமிழ் தேசியம் மலரட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர சாவுகின்ற போராளிகளுக்கு
வீர சாவுகின்ற போராளிகளுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் தேசியம் மலரட்டும்.
தமிழ் தேசியம் மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
தமிழ் விடுதலை மலரட்டும்.
தமிழ் விடுதலை மலரட்டும்.